ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி pottukadalai chutney எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. முடிஞ்ச அளவுக்கு chutney அரைக்கும் போது ஃப்ரெஷ் தேங்காய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் உடச்சோடனே நீங்கள் chutney அரைச்சி பாருங்கள், அந்த சட்னியோட டேஸ்ட்டே அருமையாக இருக்கும். பழைய தேங்காய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் chutney வந்து சுமாராக தான் இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இதுதான் சீக்ரெட்டு. இப்போ நான் அரை முடி தேங்காய்க்கு ஐம்பது கிராம் உடச்சக்கடலை போட்டிருக்கேன். ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா. இதுதான் இதுக்கு தேவையான ஐட்டம். ஃபஸ்ட்டு தேங்காவையும் பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வந்து துருவிக்கலாம். பச்சை மிளகா, தேங்காய், பூண்டு, இஞ்சி இது நாலுத்தையும் போட்டு நல்லா துருவிக்கலாம், புளியும் சேர்த்து. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு போட்டேன். இப்போ நல்லா வந்து துருவிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா துருவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிப்போம். இன்னொரு ஓட்டு ஓட்டிடலாம். அவ்வளோதான், நல்லா அரைஞ்சிருச்சு தேங்காய். இப்போ வந்து இதில் வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். உங்களுக்கு ஹோட்டல் சீக்ரெட் ஒன்று சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஹோட்டலுங்களில் வந்து இதுதான் வந்து அவங்களுடைய ரகசியம், chutney டேஸ்ட்டுக்கான ரகசியம் இதுதான். ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு ச சர்க்கரை போட்டுக்குங்க. இது வந்து நம்ம வந்து பால் வீட்டில் டீ போடுவோம் இல்லைங்களா, அந்த பாக்கெட் பால், அதில் வந்து ஒரு கால் டம்ளர் பாலை இதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நைஸாக ஒரு அடி அடிங்க. அவ்வளோதாங்க, chutney அரைச்சாச்சுங்க. இந்த chutney தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இந்த சட்னியை சாப்பிட்டு பார்த்தோம்னா வெறும் சட்னியை அள்ளி அள்ளி சாப்பிட்லாங்க. இது டேஸ்ட்டு டேஸ்ட்டோட ரகசியம் இதுதான். இப்போ தாளிச்சிடலாம். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். காஞ்ச மிளகா, சீரகம், கொஞ்சமாக கடுகு, இந்த பொடியாக நறுக்கின கருவேப்பிலையும் ஒரு அஞ்சாறு சாம்பார் வெங்காயமும் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை எவ்வளோ பொடியாக அரியணுமோ அரிஞ்சிக்குங்க, அப்போ தான் எடுத்து கீழே போட மாட்டாங்க. இப்போ கடுகு பொரிட்டோம். இந்த தாளிப்பில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டால் அப்படியே மணக்கோங்க chutney. இப்போ இது போட்டுடலாம், நல்லா வதக்கிடலாம். தாளிப்பு போட்டாச்சுங்க. சட்னியை பக்கத்தில் மட்டும் வச்சிடாதீங்க, கண்டிப்பாக மொத்த சட்னியும் காலி பண்ணிவிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.